Hello my dear friends, welcome back to MSLOVEPH channel. YouTube மூலயமா ஃப்ரெண்டானவங்க தான் அனிதா சிஸ்டர். ஸோ அவங்க சேனல் பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிரகா சுட்டிகள். அவங்க தான் இன்றைக்கி என்னை பார்க்கறதுக்காக வீட்டுக்கு வந்திருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்ன நம்பி இவ்வளோ தூரம் ஒருத்தவங்க வராங்கன்றது எனக்கு கிடைச்ச ஒரு உண்மையான நட்புங்க. அதில் நான் வந்து சந்தோஷத்தை எப்படி உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு ஒரு சந்தோஷம். சிஸ்டர் வந்தாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் கொஞ்சம் சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு நிறைய ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுத்தோம். ஷார்ட்ஸ் வீடியோலாம் எடுத்துகிட்டு கொஞ்சம் நேரம் பேசியிருந்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா யூடியூப்பில் நிறையா வந்து அவங்களுக்கு பேக்ரவுண்ட் ப்ராசஸ் இருந்துச்சு. ஸோ டேக்ஸ் அப்ளை பண்ணுறது, ஐடி வெரிஃபிகேஷன், ஸோ அந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. அது எல்லாமே நான் அப்ளை பண்ணி கொடுத்துட்டேன். சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சிஸ்டர், இதுக்கப்புறம் நீங்கள் கவலைப்படவே வேண்டாம், உங்களுக்கு ஃபஸ்ட்டு பேமெண்ட் நீங்கள் வந்து சீக்கிரமாகவே எடுத்துடலாம், எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சரின்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்க. நான் ஸ்கூட்டர்லேயே அவங்கள வந்து பஸ் ஸ்டாப்பில் போய் ட்ராப் பண்ணிவிட்டு வர வழியில் மளிகை கடைக்கு போயிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கடை தான். ஸோ அக்கா வந்து கடையை பார்த்துக்கிறாங்கன்னு ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். அவங்க வெளியே ஏதோ எமர்ஜென்சியாக வேலைக்கு போகணுன்னு சொன்னாங்க. சரி போயிட்டு வாங்கன்னு சொல்லி கொஞ்ச நேரம் கடையை பார்த்துருந்தேன். அப்புறம் கடையை பார்த்துட்டு தம்பி வீட்டில் விட்டு வந்ததால் சீக்கிரம் கிளம்பி வந்துட்டேன். வர வழியில் என்னுடைய குட்டீஸ்லாம் இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கனிச்செல்லம், சஷ்மி குட்டி. ஸோ இவங்க எல்லாரையும் பார்த்துட்டு அவங்கள அப்படியே கொஞ்சிட்டு கொஞ்ச நேரம் வீட்டுக்கு நான் திரும்பி வந்துட்டேன். Tata, bye friends.